குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? பால் எடுக்கிறது விளையாட போகிறோம். இங்கே வந்து ஆறு பால் இருக்குது. நீங்கள் வந்து ஏழு பேர் நிற்கிறீங்க, சரியா? இப்போ இதை இதை நீங்கள் ரவுண்டாக சுற்றிக்கிட்டே இருக்கணும். மிஸ் பாலுன்னு சொன்னதும் ஆளுக்கு ஒரு பால் எடுத்துக்கணும். யாருக்கு பால் இல்லையோ அவங்க வந்து அவுட்டு. ஓகேவா? ரெடி, நடங்க, சுற்றி நடந்துகிட்டே போங்க. பால் இப்போ எடுக்கக்கூடாது, சம்மு வைங்க. மிஸ் சொல்லும் போது பால் எடுங்க. இந்த பக்கம் வாங்க மௌனிகா, இப்படி வாங்க. ஆ, போயிட்டே இருங்க. பால் பால் எடுங்க. யாருக்கு பால் இல்லை? தர்ஷிகாவுக்கு பால் இல்லை. நீங்கள் வந்துருங்க. ஆ, நீங்களாம் போய் பால் வச்சிருங்க. எல்லாரும் பால் வைங்க. ஆ, வாங்க, சுற்றி நடந்து. பால் எடுங்க, யாராவது ஒருத்தர் எடுங்க. Very good. யாருக்கு பால் இல்லை? மௌனிகாவுக்கு பால் இல்லை. Very good. மீதி பேர்லாம் அங்கே பால் வச்சிருங்க. பால் சம்முக்கு பால் இல்லை. சம்மு போய் உட்காந்துக்கோங்க. பால் யாழினிக்கு பால் இல்லை. யாழினி வந்துருங்க. வெரி குட். நீங்களாம் பால் வைங்க. பால் கதிரவன் வாங்க. கதிரவனுக்கு பால் இல்லை. வெரி குட். நீங்கள் பால் வைங்க. சொல்லல, இன்னும் சொல்லல. சுத்துங்க, சுற்றி வந்துக்கிட்டே இருங்க. பால் வெரி குட். இதெல்லாம் பால் எடுத்துட்டாங்க. ஹேசிகா, நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே.